தங்கமகன் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா?
எங்கேயும் இல்ல. அப்ப எங்கதான் போயிருப்பான்? காலேஜுக்கு, ஊருக்குள்ள? ஐயோ, நான் எங்க போய் தேடட்டும்? ஊருக்குள்ள போனா மாமா கேட்பாங்க. ஆனா அவன் அதிகமா ஊருக்குள்ள போக மாட்டானே. பிறகு எப்படி அவன் ஊருக்குள்ள இருப்பான்னு நம்ம நினைக்கிறோம்? ஒருவேளை திவ்யாவோட காலேஜுக்கு போயிருப்பானோ? சரி, அங்க போய் பாப்போம்.
அண்ணன் தம்பி பாசம் அது சோரம் போனதே.
எங்கடா போன நீ? நடக்க முடியாம தான் போனேன்னு சொன்னாங்க. அப்ப இங்கனக்குள்ள தானே எங்கேயாவது போயிட்டு இருந்திருக்கணும். அதுக்குள்ள நீ எங்கடா போயிட்ட? ஐயோ வினோத், ஏன்டா இப்படி பண்ற? ஏன்டா எங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறேன்னு நீ நினைக்கிற? நாங்க அப்படி எதுவும் நினைக்கலையே வினோத். நீ எங்களுக்கு கஷ்டமா இருக்கேன்னு நினைச்சிட்டு தானடா நீ எங்களை விட்டுட்டு போயிட்ட. நான் இப்ப எங்க போய் தேட? இந்த பக்கமா தானே வந்தான்னு சொன்னாங்க. வினோத் எங்கடா இருக்க?
சிறந்தவள் நீதான் என்று உன்னை கூட்டிச் செல்ல துடிக்கின்றதா?
இங்கதான் வந்து நிப்பான். ஆள் மட்டுமே இல்லையே. காலேஜ்ல எக்ஸாம் நடந்துட்டு இருக்குன்னு அமைதியா இருக்கு போல. இப்ப நான் அவனை எங்க போய் தேட?
வினோத் எப்படி இருக்கான்னு அதுக்கப்புறம் கார்த்திக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா? இல்ல கையில கேட்கல. ஏன் சக்தி? கேட்கல, நேரம் கிடைக்கல. ராமகிருஷ்ணா ஃபோன் பண்ணி கேட்கலையா? அவனா? அவன் எங்க கேட்க? ஏன் அப்படி சொல்ற? அவனுக்கு வினோத் மேல கோவம். ஓ, திவ்யா உன்னோட மாமா பொண்ணுல, அதனாலதான் கோவப்படுவானா இருக்கும். ஆமா சக்தி, சரியா சொன்னேன். அதனால ஃபோன் பண்ணி எப்படி இருக்கானுமா கேட்க கூடாது. அவனை விடு சக்தி, நம்ம தான் ஃபோன் பண்ணி கேட்கணும் போல. அப்படிதான் கேட்கணும் போல. சரி, வேலையை முடிச்சுட்டு கேட்போம். நீ கார்த்திக்கு ஃபோன் பண்ணலையா? இல்ல சக்தி. ஏன், அவன் ஃபோன் நம்பர் இல்லையா? ஃபோன் நம்பர்லாம் இருக்கு சக்தி, ஆனா அவனுக்கு நான் ஒரு நாள் கால் பண்ணதில்ல. ஏன் கையில இன்னும் பழசே நினைச்சிட்டு இருக்கியா? நான் தான் அவன்கிட்ட ரொம்ப பேச மாட்டேனே சக்தி, அதான் அவன்கிட்ட எப்படி ஃபோன் பண்ணி கேட்க நினைச்சிட்டே இருக்கேன். சரி கையில, வேலையை முடிச்சுட்டு ஃபோன் பண்ணி கேட்போம். சரி சக்தி. வேலையை சீக்கிரமா முடிச்சிடலான்னு பார்த்தா எரர் வந்துட்டேன். என்ன எரர் சக்தி? அதான் அன்னைக்கு கௌதம் இருக்கும்போது வந்துச்சுல, அந்த எரர் தான். ஓ அதுவா? அதான் உனக்கு தெரியுமே சால்வ் பண்ணேன். ஆமா கையில, அதான் அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்களே, பிறகு எப்படி நீ மறப்ப? ஆமா சொல்லி கொடுத்தாங்க. ஏன் இந்த சலிப்பு? நான் எங்க கையில எரர் சால்வ் பண்றத பார்த்தேன். பிறகு என்னது பார்த்த? உண்மை சொன்னா என்ன திட்ட மாட்டியே? அப்படி என்ன உண்மை? நீ என்னை திட்ட மாட்டேன்னு சொல்லி அப்பதான் சொல்லுவேன். சரி சக்தி, திட்ட மாட்டேன். அது வந்து கையில நீ இழுக்கிறது ஒண்ணு எனக்கு சரியா படலையே. அவங்க எரர் சால்வ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அவங்கள தான் பார்த்துட்டு இருந்தேன். எரர் வந்தது மட்டும் தான் தெரியும். அவங்க எரர் சால்வ் பண்ணிட்டு கவனிச்சியான்னு கேட்டாங்க. நானும் ஆமான்னு சொல்லிட்டேன். இனிமே இந்த மாதிரி ஏதாவது எரர் வந்துச்சுன்னா என்கிட்ட கேளுன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன இங்கே இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்க. அடி பாவி, எரர் சால்வ் பண்றத பார்க்காம சைட் அடி அடிச்சிட்டு இருந்தேன். ஆமா, நானும் பத்து நாள் சைட் அடிச்சேன் பாரு. அவங்க இங்க வந்ததே நாலு நாள் தான். இந்த நாலு நாள்லயே அவங்கள சைட் அடிச்சு கேனக்கு போக விடாம தடுத்துட்டேன் பாரு. அட போ கையில, நீ வேற. இப்ப எரர் சால்வ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? நீ வேற எரர் வந்தா நான் சால்வ் பண்ணிடுவேன்னு சொன்னேன். அதை நான் அப்ப இருந்த மனநிலையில சொல்லிட்டேன். இப்ப என்ன பண்ண? அவங்களுக்கு என்ன கால் பண்ணியே கேட்க முடியும்? வேற யாரையாவது கூப்பிடுவோம் கையில. ஏன் சக்தி, அவங்களுக்கு கால் பண்ண கூடாதோ? கால் பண்ண கூடாதுன்னு நான் சொல்லல. ஒருவேளை அவங்க வாய்ஸ் கேட்டு நான் அழுதுட்டோம்னா? ஏன் சக்தி? ஏன்னா அவங்க தான் என்னோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் love. காதல் எப்படி இருக்கும்னு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. உண்மையிலே ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் காதலிக்கும் போது அவங்க காதலிக்கல, அவங்க காதலிக்கும் போது நான் காதலிக்கல. வினோத் எப்படி வார்த்தையால திவ்யாவை காயப்படுத்தினானோ அந்த மாதிரி தான் நானும் என் வார்த்தையாலே கௌதம காயப்படுத்திட்டேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு கையில. என்னோட வாழ்க்கையை நானே திருப்பி போட்டுட்டேன். சரி சக்தி, ஃபீல் பண்ணாதே.
இப்போ இந்த எரர் என்ன பண்ண? நான் ட்ரை பண்றேன் கையில. ஒரு வேளை என்னால முடியலனா வேற யாரையாவது கூப்பிடுவோம். சரி சக்தி, உனக்கு எரர் சால்வ் பண்ண தெரியும்னு வேற நான் ராமகிருஷ்ணன் கிட்ட சொல்லிட்டேன். அவன்கிட்ட எதுக்கு சொல்லணும்? அவனுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஆமாமா, அவனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லதான். சரி கையில, நான் எரர் சால்வ் பண்ண ட்ரை பண்றேன். சரி சக்தி, முடியலன்னு சொல்லி ராமகிருஷ்ணன் கிட்ட சொல்றேன். ராமகிருஷ்ணனுக்கு என்ன தெரியும்? பிறகு சொல்றேன் சக்தி, நீ ட்ரை பண்ணு. சரி கையில.
என்ன வேலையில முடிஞ்சுதா?
வேலை எங்க முடிக்க, எரர் வந்துட்டு.
எரரா? அந்த எரரா?
ஆமா ராமகிருஷ்ணா, அதேதான்.
அதான் சக்திக்கு தெரியும்னு சொன்னியே, அதான் அவ சால்வ் பண்ணிடுவாளே. ஆமா தானே சக்தி?
ஆமா ராமகிருஷ்ணா.
பிறகு என் தங்கச்சி எவ்வளவு பிரில்லியன்ட் தெரியுமா?
ஆமாமா, உன் தங்கச்சி பிரில்லியன்ட் தான்.
நீ சொல்ற சைஸ் ஒண்ணு சரியா படலையே.
ஆமா, இந்த எரர் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இன்ன வரையும் சால்வ் பண்றா உன் தங்கச்சி.
என்ன சொல்ற? அதான் அவளுக்கு எரர் சால்வ் பண்ண தெரியுமே. கௌதம் சொல்லி கொடுத்துட்டு தானே போயிருக்கான்.
அத அவ மறந்துட்டாளாம்.
என்ன சொல்ற கையில? மறந்துட்டாடா?
ஆமா ராமகிருஷ்ணா, நான் என்ன ஹிந்திலயா சொன்னேன்? தமிழ்ல தானே சொன்னேன். அதே திருப்பி பேசுறேன்.
ஏ நீ சும்மா இருடி, நேரம் கெட்ட நேரத்துல நக்கல் பண்ணுவா.
ஏய் போடா.
சக்தி, அப்ப உண்மையிலே உனக்கு எரர் சால்வ் பண்ண தெரியாதா? நான் உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? நீ என்னன்னு என் மூஞ்சில கரிய பூசிட்ட.
கரிய பூச்சிட்டேனா? அத கையில் நான் மறந்துட்டேன்னு சொன்னால ராமகிருஷ்ணா.
கௌதம் சொல்லி கொடுத்தது எப்படி நீ மறந்த?
ஆமா, கௌதம் பெரிய புத்தர் பாரு.
ஏய் நீ சும்மா இருடி, நான் சக்தி கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
சரிடா பேசு.
சக்தி,
என்ன ராமகிருஷ்ணா, எரர் சால்வ் பண்ண விடாம?
நீ எரர் சால்வ் பண்ண லட்சணத்தை தான் இப்ப சொன்னால.
நக்கல் பண்ணாத ராமகிருஷ்ணா, அதெல்லாம் நான் பண்ணிடுவேன்.
ஒரு மணி நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கியே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது?
ஏன் சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்ப? நீ எரர் சால்வ் பண்ணிருப்ப?
எனக்கு என்ன தெரியும் இதை பத்தி? தெரிஞ்ச ஆளுகிட்ட தான் கேட்பேன்.
தெரிஞ்சாலா?
ஆமா சக்தி, சொல்லியிருந்திருக்கலாம்ல, நான் போன் பண்ணி கேட்டிருப்போம்ல.
சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை ராமகிருஷ்ணா, வேற யாரையாவது வச்சு எரர் சால்வ் பண்ணிக்கலாம்.
ஆஹ் நல்லா பேசியே. கைவசம் ஆள் இருக்கும்போது எதுக்காக கண்டவனை கூப்பிடணும்?
சரி ராமகிருஷ்ணா, நீ அவங்களே கூப்பிட்டு எரர் சால்வ் பண்ணி வை, நான் அந்த ரூம்ல இருக்கேன்.
பாத்தியா இவ எப்படி நக்கல் பண்றான்னு?
நக்கல் பண்றேனா? உண்மையதான் சொல்றேன்.
எனக்கு என்ன தெரியும் கம்ப்யூட்டர்ல என்ன பண்ணணும்னு?
அத கையில் இருக்காளே.
இங்க பாரு சக்தி, கையில கம்ப்யூட்டர் அதிகமா யூஸ் பண்றா, நீ தானே யூஸ் பண்ற?
இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவளுக்கும் தெரியும் தானே.
உனக்கும் தெரியும் தான், யாரும் இல்லன்னா. ஆனா இனிமே அந்த எரர் வந்தா நீயும் சால்வ் பண்ணணும் தானே, அதனால நீ இங்க இரு.
என்ன ராமகிருஷ்ணா பேசுற? கையில் சால்வ் பண்ணா எனக்கு அதுக்கப்புறம் சொல்லி தர மாட்டாளே என்ன?
அவ சொல்லி தருவாதான், அது எதுக்கு ரெண்டு வேலை பாத்துக்கிட்டு
ஓ, உன் பொண்டாட்டி கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நீ நினைக்கிற, அப்படித்தானே?
அப்படிதானே வச்சுக்கோயேன்.
சரி பராசா, நீ உன் இஷ்டம் போலே செய்.
Thanks சக்தி.
எனக்கு எதுக்கு thanks சொல்றேன்?
உன்னோட அனுமதியும் தேவைப்படுதுல சக்தி, அதுக்கு தான் thanks சொன்னேன்.
சரி ராமகிருஷ்ணா, நோ ப்ராப்ளம்.
சரி, நான் உனக்கு போன் அடிக்கிறேன்.
மிட் நைட் இருக்குமே, நல்ல தூக்கத்துல இருப்பாங்க, எதுக்கு இப்ப டிஸ்டர்ப் பண்ணணும்? சக்தி சொன்ன மாதிரி வேற யாரையாவது வச்சு பார்க்கலாமே.
அவன் நம்ம ஃப்ரெண்டுக்கு மறந்துட்டியா கையில?
அதெல்லாம் நான் ஒண்ணும் மறக்கல. இந்த டயத்துல போய் ஃபோன் பண்றியா, அது நல்லா இருக்குமான்னு யோசிச்சேன்.
அதெல்லாம் எப்பனாலும் போன் பண்ணலாம், அவன் அட்டன் பண்ணுவான்.
சரிப்பா, உன் ஃப்ரெண்டு ஒஸ்தி தான், ஃபோன் பண்ணு.
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அவன் ஒஸ்தி தான்.
சரிப்பா ராசா, உங்க ஒஸ்தி தான், யாரும் இல்லைன்னா நீ உங்களுக்கு ஃபோன் பண்ணு, யாரோ சால்வ் பண்ணிட்டு நம்ம சாப்பிட போவோம்.
சரி கையில.
என்ன எடுத்தாங்களா?
இல்ல கையில ரிங் போயிட்டு இருக்கு.
எடுக்க மாட்டேங்கிறானே.
நான் சொன்னேன்ல ராமகிருஷ்ணா, அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்? சொன்ன கேளு, வேற யாரையாவது வச்சு பாத்துக்கலாம்.
இரு கையில எடுக்கானான்னு பாப்போம். சரி, ஆழ்ந்த தூக்கத்துல இருப்பான் போல, அதான் போன் எடுக்க மாட்டேங்கிறான்.
கட் பண்ணு ராமகிருஷ்ணா. ஐயோ பாவம், எதுக்கு மிட் நைட்ல கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ற? அவங்க அம்மா அப்பா கூட இப்ப கால் பண்ண மாட்டாங்க.
அம்மா அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸும் ஒன்னா கையில. ஃப்ரெண்ட்ஸ்க்கு டைம் கிடையாது, எப்போனாலும் யாருனாலும் டிஸ்டர்ப் பண்ணலாம்.
சரி, எடுக்கலன்னா கட் பண்ணு.
சரி கையில. இவ்வளவு நேரம் போன் அடிச்சுதா என்ன? ஆமா, மிஸ்ட் கால் கிடக்குது. யாரு? ராமகிருஷ்ணாவை கால் பண்ணது? எதுக்கு இந்த நேரத்துல கால் பண்ணான்? ஏதாவது எமர்ஜென்சியா? ஒருவேளை சக்திக்கு ஏதாவது ப்ராப்ளமோ? அப்படின்னா எதுக்கு நம்மள கூப்பிட போறான்? என்ன சும்மாவே அவ பேர கூட சொல்ல மாட்டான். பிறகு எப்படி அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நமக்கு கால் பண்ணுவான்? சரி, எதுக்கு கால் பண்ணான்னு கேட்போம். அவன் தான் கால் பண்றான்னு நினைக்கேன்.
பாரு பாரு.
அவனே தான்.
சரி பேசு.
இது ஸ்பீக்கர்ல போடுறேன். ஹலோ கௌதம், சொல்லி ராமகிருஷ்ணா, எதுக்கு கால் பண்ண? இந்த டயத்துல கால் பண்ணி உனக்கு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலையே? அதெல்லாம் ஒண்ணு இல்ல ராமகிருஷ்ணா. தூங்கிட்டு இருந்தியோ? இங்க மணி என்ன ஆகுது தெரியுமா? தூங்கிட்டு இருந்தியோன்னு கேக்குற. ஓ, அப்ப தூங்கிட்டு தான் இருந்தியா? ஆமா ராமகிருஷ்ணா. சரிடா, சாரி டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. அட பரவாயில்லடா, நீ சொல்லு எதுக்கு கால் பண்ண? நீ எப்படி இருக்கேன்னு கேக்குறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். ராமகிருஷ்ணா விளையாட்டு பண்ணாத, ஒழுங்கா சொல்லி எதுக்கு கால் பண்ணேன்னு. விளையாட்டு பண்றேனா? சீரியஸா கேக்குறடா. அத்த ஜாமத்துல ஃபோன் பண்ணிக்கிட்டு நான் எப்படி இருக்கேன்னு கேக்குறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்றேன். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு ராமகிருஷ்ணா? அப்ப நம்ப மாட்டேன். சரிடா, நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். சரிடா, இப்ப மட்டும் சொல்லி எதுக்கு கால் பண்ணேன்னு. நான் இந்த நேரத்துல கால் பண்றேன்னா அப்ப நான் எதுக்காக கால் பண்ணிருப்பேன்னு நீயே கணிச்சிருப்ப. எதுக்குடா தெரியலையே. கௌதம், இப்போ நீ தான் விளையாட்டு பண்ற. நானா? சீரியஸாவே எனக்கு தெரியலடா நீ எதுக்கு கால் பண்ணேன்னு. கௌதம், நீ சொன்னதெல்லாம் மறந்துட்டியா? நான் என்ன சொன்னேன் அதை மறக்கிறதுக்கு? ஓஹோ, புரிஞ்சு போச்சு. சரிடா, புரிஞ்சதெல்லாம் இருக்கட்டும். நீ எதுக்கு கால் பண்ணியோ? அன்னைக்கு நீ கணக்கு கொடுக்க வரும்போது ஏதோ ஒரு எரர் வந்துச்சாமே, அதை கூட நீ தான் சால்வ் பண்ணியாமா? கையோட ஃப்ரெண்டு சொன்னாங்க. ஆமாடா, அதான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தனே, அவங்க இப்ப மறந்துட்டாங்களாம். ஓ, ரொம்ப நாள் ஆயிட்டுல, அதான் மறந்துப்பாங்களா இருக்கும். சொல்லி கொடுத்த நீ ஞாபகம் வச்சிருக்க, அவங்க எப்படி மறந்தாங்க? அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாதுல ராமகிருஷ்ணா. ஒன்னு ரெண்டு தடவை எரர் வந்திருந்தா அவங்களும் படிச்சிருப்பாங்க, நான் சொல்லி கொடுத்ததும் புரிஞ்சிருப்பாங்க. ஆனா அன்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு தானே எரர் வந்திருக்கு, அவங்களும் என்ன செய்வாங்க பாவம்? ஆமாண்டா பாவம் தான். அப்ப நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் மறந்துருப்பாங்க தானே? சரிடா, இப்ப என்ன செய்யணும்னு சொல்லு. வாய்ஸ் கால்ல என்னால சொல்ல முடியாது, எனக்கு எரர் பார்க்கணும். சரி கௌதம், எரர் போட்டோ எடுத்து அனுப்புறேன். ஏய் அதெல்லாம் வேண்டாம், வீடியோ கால் பண்ணு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா கால்ல என்னால டீடைலா சொல்ல முடியாது, லைவா பார்த்தா தான் புரியும். அதுக்கு தான்டா சொல்றேன், இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப் அப்பதான் கைட் பண்ண முடியும். சரி கௌதம், நீ சொல்றதும் சரிதான். சரிடா, வீடியோ கால் வா, ரொம்ப நாள் ஆயிட்டு உன்னை பார்த்து. சரிடா பண்றேன். பார்க்க நல்லா இருக்கானா? ஆ, ஹேண்ட்ஸமா தான் இருக்கேன். மொத்த நல்ல பனியன் தான் போட்டிருப்பேன். இன்னைக்கு நல்ல வேலை ஃபுல் அண்ட் ட்ரெஸ் போட்டிருக்கானே. என்ன என்ன கால் பண்ணாம இருக்கான்? நம்ம அடிச்சிருவோமா? ஆ, கால் பண்ணிட்டான். ஹாய் கௌதம். ஹாய் ராமகிருஷ்ணா, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு? ஆமா கௌதம், ரொம்ப நாள் ஆயிட்டு. சரி ராமகிருஷ்ணா, எரர் காட்டு. ஆ, இந்த வரேன். பேக் கேமரா ஆன் பண்றேன். சரி ராமகிருஷ்ணா, நல்லா தெரியுதா கௌதம்? ஆமாடா தெரியுது. யாருக்கு நான் வெயிட் பண்ணணும்? இங்க எத்தனை பேர் இருக்காங்க? கயல் தான் உட்காந்துருக்கா. சொல்லு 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 செய்வா. ஓ கயலா? ஏண்டா அதுல ஏதாவது ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லடா.
சொல்லுங்க கௌதம், என்ன செய்யணும்னு.
ஆ சொல்றேன் கயலு.
உயிரே என்னை மீண்டும் இணைவாய் நான் கேட்கின்றேன்.
அந்த செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணு.
ஓகே, அப்புறம்
அதுக்கப்புறம் ஓகே கொடு.
தவறை உணர்ந்தேனே, நீ இன்றி நான் உதிர்கின்றேன்.
ஆமாமா, அதை தான் கிளிக் பண்ணு. இப்போ ஓகே பண்ணு.
ஆ எரர் சால்வ் ஆயிடுச்சு. Thanks Gautham.
No problem கையில. சரி கௌதம், ரொம்ப நன்றிடா. பரவாயில்லடா, சாரிடா இந்த நேரத்துல போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். அட இருக்கட்டும்டா. சரிடா தூங்கு. இனிமே எங்க தூங்க, அதான் டைம் ஆயிட்டே. அங்க என்ன இப்ப ஆறு மணி ஆகுது? நாலு மணி ஆகுதுடா. நாலு மணிக்கு எந்திரிச்சிருவியாங்க. ஜிம்முக்கு போவேன். எத்தனை மணிக்கு ஜிம் போவேன்? அது நான் அஞ்சு மணிக்கு போவேன்டா. இவ்வளவு சீக்கிரமாவே ஜிம் போவீங்களா? இங்க அப்படிதான்டா. சரிடா, வித்தியாசமான ஊரா தான் இருக்கு போ. நீ ஜிம் போனது இல்லைன்னு சொல்லு. எல்லா ஜிம்முமே காலையில ஓபன் பண்ணிடுவாங்க. உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாதான் கௌதம். நாங்கெல்லாம் மூளை மட்டுமே செமந்து உடம்பு வளர்த்தவங்க. ஜிம்மு பத்தி எங்களுக்கு எப்படி தெரியும்? சரிதான் ராமகிருஷ்ணா, மூடு தூக்குறதுல எவ்வளவு நன்மைகள் இருக்கு பாரு. மூடு தூக்குறவங்க தான் ஸ்ட்ராங்காவும் இருக்காங்க, ஃபிட்டாவும் இருக்காங்க, போதாதுக்கு சம்பளமும் கிடைச்சிருது. ஆனா இங்க பத்தியா ஃபிட் ஆகிறதுக்குன்னே தனியா காசு கட்ட வேண்டியிருக்கு. கலிகாலம்டா. ஆமா கௌதம், சாப்பிட்டாச்சா என்ன? எரர் சால்வ் பண்ணிட்டு தான் சாப்பிட போகணும்னு இருந்தோம். சரிடா, அப்ப சாப்பிட போறீங்களா? சாப்பிடணும் தான். உன்னை ரொம்ப மிஸ் பண்றோம்டா. மிஸ் பண்றோமா? யார் இல்லாமோ? நான் மட்டும் தான்டா. ஓ, அப்ப வேற யாரும் மிஸ் பண்ணலையா? வேற யாரடா உன்னை இங்க மிஸ் பண்ண போறாங்க? வேற யாராவது என்னைய மிஸ் பண்ணுவாங்களோன்னு நினைச்சேன். சரிடா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏன்டா நீ யாரையாவது மிஸ் பண்றியா? நானும் யாரையும் மிஸ் பண்ணலடா. நான் இங்க சந்தோஷமா தான் இருக்கேன். எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ற, அப்படித்தானே? ஆமா ராமகிருஷ்ணா, சந்தோஷம்டா, அப்படியே இரு. எல்லாத்தையும் மறந்துட வேண்டியதானே, அதே நினைச்சிட்டு இருந்து என்ன பண்ண? சரிதானே கௌதம்? ஆமாடா, சரியா சொன்னேன். சரி கௌதம், நீ ஜிம்முக்கு போ. ஆ சரி ராமகிருஷ்ணா, அப்ப நான் கட் பண்றேன். சரி Gautham, good morning. Good morning Ramakrishna, bye பாய்டா.
போனை கட் பண்ணிட்டாங்களா?
ஆமா கையில. சாரி சக்தி, நான் எதையும் மறக்கல. உன்னை நான் அவ்வளவு சீக்கிரமா மறக்கவே முடியாது. ஆனா ட்ரை பண்றேன்.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
சக்தி சொல்லு கையில, நீ அழுதுட்டா இருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல கயலு.
சக்தி, அழுது கண்ணீரை வேஸ்ட் பண்ணாத.
நான் அழல.
அந்த சைடு பார்த்து திரும்பி இருந்தா நீ அழுதியா என்னன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? அதான் உன் குரலே காட்டி கொடுக்குதாமா.
சரி ராமகிருஷ்ணா, கண்டுபிடிச்சிட்டேன். என்னால அதை தானே செய்ய முடியும், அதான் அழுதுகிட்டு இருக்கேன்.
அவன் என்ன புதுசாவா சொல்றான்? அவன் தான் முன்னாடி இருந்து அப்படிதானே சொல்லிட்டு இருக்கான். இதுல நினைச்சு எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? மடையன்.
ராமகிருஷ்ணா,
ஏன் என்னாச்சு? உள்ளது தானே சொன்னேன்.
அவங்கள அப்படி சொல்லாத ராமகிருஷ்ணா, எனக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன சக்தி பேசுற? அவன் உன்னை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருக்கான். இன்னுமா அவனே மனசுல நினைச்சிட்டு இருக்க?
ஏன் ராமகிருஷ்ணா, ஒருத்தர மனசுல நினைச்சா அவங்களே நான் நினைச்சிட்டு இருக்க கூடாதா? அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா?
யார் சொன்ன இல்லன்னு? உனக்கு முழு உரிமையும் இருக்கு.
பிறகு என் முன்னாடி அவங்கள அப்படி பேசாத ராமகிருஷ்ணா, எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன சக்தி இப்படி இருக்க?
ஏன் ராமகிருஷ்ணா மழுங்கட்டையா இருக்கேன்னு சொல்றியோ?
அப்படி இல்ல, அவனை ஒரு வார்த்தை கூட பேச விட மாட்டேங்கியா, அதுக்கு சொல்றேன்.
என்ன பண்ண ராமகிருஷ்ணா, அவங்க என் மனசுல ஆழமா இருக்காங்க. அவங்கள யாரும் குறைவா பேசுறதை என்னால தாங்கிக்க முடியல.
டேன்னு தானே சொன்னேன், இப்ப என்ன போச்சு? அவங்க கிட்ட எல்லாம் நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், அவங்கள கேட்டுட்டு தான் இருப்பான்.
அதை என் முன்னாடி சொல்லாதன்னு தான் சொல்றேன்.
சரிம்மா தாயே, சொல்லல.
சரி சக்தி, அழாத. ராமகிருஷ்ணன் அப்படி சொல்ல மாட்டான்.
நான் அதுக்காகவா அழுறேன்?
பிறகு எதுக்கு அழுவியும்?
எல்லாத்தையும் மறந்துட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதை நினைச்சுதான் கையில அழுறேன்.
சரி சக்தி, ஃபீல் பண்ணாத, சாப்பிடுவோம் வா.
பசிக்கல கையில.
என்ன சக்தி, எல்லாரும் போய் சாப்பிடுங்கன்னு கௌதம் சொன்னான். அப்ப வா.
சரி ராமகிருஷ்ணா, வாரேன்.
அப்பப்பா எங்க பேச்சுக்கெல்லாம் மரியாதை இல்ல. அவங்க சொல்லிருக்காங்கன்னு சொன்ன உடனே வாரேங்கிற.
அப்ப நான் வராம இருக்கட்டா கையில?
ஏய் சும்மா சொன்னடி, வா போலாம்.
சரி கையில.
எரர் சால்வ் பண்றது எப்படின்னு சக்திக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனா அதை மறந்துட்டேன்னு சொல்லியிருக்கா. அவன் எங்க எரர் சால்வ் பண்ணதை பார்த்தா அவ என்னைய தானே பார்த்துட்டு இருந்தா. சரியான வாலு, மறந்துட்டேன்னு சொல்லி சமாளிச்சிருக்கேன். வாலு, I love you சக்தி, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். வீடியோ கால்ல சக்தி காட்டவே இல்லையே. களவாணி பைய கையெல்லாம் சால்வ் பண்றதுக்கு உட்காந்துருந்தா. ஓ, வீடியோ கால் பண்றதுக்கு நேரமாச்சே, அப்ப அதை தான் டிஸ்கஸ் பண்ணி இருப்பாங்களா இருக்கும். அவன் போன்ல பேசும்போது அவ பேர கூட எடுக்க மாட்டான். வீடியோ கால்ல காட்டிடுவானா என்ன? கையிலோட ஃப்ரெண்டா களவாணி பயல. சரிடா, உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன். ஆனா சக்திக்கும் என்னைய பார்க்க விருப்பம் இல்ல போல, அதனாலதான் மறைஞ்சுக்கிட்டா. ஏன் சக்தி என்ன பார்க்க கூடாதா? என்ன பார்க்க விருப்பம் இல்லையா? என்ன மன்னிச்சிரு சக்தி, நீ சொன்ன வார்த்தையை என்னால மறக்கவும் முடியல, உன்னையும் மறக்க முடியல. நான் இங்க தவிச்சிட்டு இருக்கேன்.
கொடுத்தத திருப்பி நீ கேட்க காதலும் கடனும் இல்ல.
சார், சார், என்ன தம்பி? ஒரு நிமிஷம் இங்க வர முடியுமா? என்ன தம்பி சொல்லுங்க. இந்த போட்டோல இருக்கிறது என்னோட தம்பி. இவன் எங்கேயாவது பாத்தீங்களா? இல்லையே தம்பி, இந்த தம்பியை நான் பார்க்கலையே. ஓ அப்படியா? நீங்க வேற யார்கிட்டயாவது விசாரிச்சு பாருங்க. சரி சார். சிவான போனை காட்டி என்ன கேட்டுட்டு இருக்காங்க என்னன்னு தெரியலையே. சரி போய் கேட்போம். அப்படியே வினோத் எப்படி இருக்கான்னு கேட்டு வருவோம். இப்போ நம்ம என்ன பண்ண, எங்க போனானே தெரியலையே. சிவானே, என்னன்னு ஏதோ டென்ஷனா இருந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல கதிர். போனை காட்டி என்ன விசாரிச்சுட்டு இருந்தீங்க? ஒண்ணு இல்ல கதிர். நீ என்ன இங்க? நான் அப்படியே சும்மா ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு போறேனே. ஏன் அப்செட்டா இருக்கீங்க? என்னென்ன ஆச்சு சொல்லுங்க. என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ? அப்படிலாம் இல்ல கதிர். அப்போ என்னென்ன ஆச்சு? வினோத் எப்படி இருக்கான்? அவன் என்ன முழுங்குறீங்க? சொல்லுங்க, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல கதிர். நீ என்ன வேலையா போயிட்டு இருந்தியோ? நான் என்னண்ணே, நான் வீட்டுக்கு தான் போறேன். நீங்க அந்த ஆளுகிட்ட விசாரிச்சுட்டு இருந்தீங்களானே, அதை பார்த்துட்டு தான் வண்டி அனுப்பிட்டேன். என்னென்ன பிரச்சனை என்கிட்ட சொன்னா என்னால முடிஞ்ச உதவியை நானும் செய்வேன்ல. சரி கதிர் சொல்றேன். ஹாஸ்பிட்டல் இருந்து வினோத் காணாம போயிட்டான். என்னன்னு சொல்றீங்க? ஆமா கதிர். நீங்க எங்க போயிருந்தீங்க? நான் வீட்டுக்கு போயிட்டேன். கார்த்திக் மட்டும் தான் இருந்திருக்கான். கார்த்திக் அவனை விட்டுட்டு எங்க போயிருந்தான்? அவன் டாக்டர் கூப்பிட போயிருந்திருக்கான். அந்த நேரத்துல காணாம போயிட்டான். என்னென்ன சொல்றீங்க? ஆமா கதிர், அதனாலதான் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். எப்படி காணாம போனான்? ஒரு பதினொன்றரை மணில இருந்து நாங்க தேடிட்டு தான் இருக்கோம். என்னது பதினொன்றுல இருந்தா? இப்ப மணி என்ன ஆகுது? இவ்வளவு நேரம் வரைக்கும் அவன் கிடைக்கலையா? கிடைக்கல கதிர். அவன் நல்லா நடக்க வேற முடியாது. அப்ப ரொம்ப தூரம்லாம் போயிருந்திருக்க மாட்டானே. அவனுக்குள்ள விசாரிச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவனுக்குள்ள கார்த்திக் தேடிட்டு இருக்கான். ஆனா அவன் கிட்ட இருந்து எந்த தகவலுமே வரல. அப்ப நீங்க எங்கெல்லாமே தேடினீங்க? திவ்யாவோட ஊர்ல, திவ்யா படிக்கிற காலேஜ்ல அங்கெல்லாம் போய் தேடிட்டு வரேன். அங்கெல்லாம் எதுக்குன்னு தேடணும்? அவன் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல தான் எங்க இருப்பான். அங்கதான் இருக்கான்னா கார்த்திக் கண்டுபிடிச்சிருப்பானே. இன்ன வரைக்கும் ஒரு தகவல் கூட சொல்லல. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம இருக்கும். பயமா இருக்கு. என்ன பயப்படுறீங்க? திவ்யா மாதிரி.
முன்னாடி அங்க ஒரு ஆட்டோ நிக்குது, அங்க போய் கேட்போம்.
என்ன தம்பி சவாரியா? எங்க போகணுமோ?
இல்லனே, நான் ஒருத்தரை பத்தி விசாரிக்கிறதுக்காக வந்தேன்.
விசாரிக்கணுமா? நீங்க என்ன போலீஸா?
இல்லனே, நான் போலீஸ்லாம் இல்ல.
பிறகு விசாரிக்கணும்னு வந்திருக்கியே?
என் ஃப்ரெண்டை காணும், அதான் அவனை தேடி தான் வந்தேன்.
அவன் யாருன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஒருவேளை அவனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்க வந்தேன். எவ்வளவு நேரமான நீங்க இங்க நிக்கீங்க?
நான் ஒரு ஒரு மணி நேரமா நிக்கேன்.
இந்த போட்டோல இருக்கதானே என்னோட ஃப்ரெண்டு, இவனை தான் தேடி நான் வந்திருக்கேன். இவனை எங்கேயாவது பாத்தீங்களா?
இவனா நீல கலர் சட்டை தானே போட்டிருந்தான்.
ஆமாண்ணே, அவனே தான். எங்கண்ணா பாத்தீங்க?
நடந்து வந்துட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டான். அவனை நான் தான் தூக்கி விட்டேன். தலையில ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. நான் கூட ஹாஸ்பிட்டல் போலாமான்னு கேட்டேன். அவன் தான் எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் தாங்கன்னு சொன்னான்.
எந்த பக்கமான போனான்?
இப்படிதான் லெஃப்ட் சைடா போனான்.
அவன் இங்க எப்போ பாத்தீங்க?
நான் இங்க வந்து நின்று அஞ்சு நிமிஷத்துல வந்துட்டானே.
அப்படின்னா அவன் ரொம்ப தூரம் போயிருப்பானா?
ரொம்ப தூரம்லாம் போயிருக்க மாட்டான். இந்த பாலம் இருக்குல்ல தம்பி, தாமிரபரணி ஆத்து பாலம், அவ்வளவு தூரத்துலதான் போய்கிட்டு இருப்பான்னு நான் நினைக்கேன். ஏன்னா அவனால நடக்க முடியல பாத்தியல தம்பி.
சரி, நான் உடனே போய் பாக்கேன்.
சரி தம்பி, ஏதாவது விவகாரமா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லண்ணே, நான் போயிட்டு வரேன். ரொம்ப நன்றிண்ணே.
சரி தம்பி, அவனை கண்டுபிடிச்சிட்டேன்னா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து விடுங்க. தலையில ரத்தமா வந்துட்டு இருந்துச்சு.
சரிண்ணே, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். யாருன்னு ஃபோன் பண்றா? கார்த்திக் தான் ஃபோன் பண்றான். வினோத் கிடைச்சிருப்பானா இருக்குனே, அதுக்கு தான் ஃபோன் பண்றான். ஹலோ அண்ணே, சொல்லு கார்த்திக். வினோத் கிடைச்சிட்டானா? இல்லண்ணே, அவன் இன்னும் கிடைக்கல. ஆனா ஒரு தகவல் கிடைச்சிருக்குனே. என்ன கார்த்திக் சொல்லு. இங்க ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க வினோத் நடந்து வந்துட்டே இருக்கும்போது கீழே விழுந்துட்டானா, அப்ப அவங்க தான் அவனை தூக்கி விட்டு தண்ணி கொடுத்தாங்களாம். சரிடா, அவன் எங்க போனா நான் பாத்தாங்களாமா? ஆமாண்ணே, அந்த தாமிரபரணி ஆத்துப்பாலம் பக்கத்துல தான் போய்கிட்டு இருக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா அவனால நடக்க முடியாம தான் நடந்து போய்கிட்டு இருக்கான். அதனால அவனும் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது. அவனுக்குள்ள தானே எங்கேயாவது இருக்கணும். நான் முன்னாடி போல நீங்க வந்திருக்கேனே. சரிடா, அந்த ஆட்டோக்காரங்க எப்பவும் பார்த்தாங்களாம்? அவங்க அவனை பார்த்து ஒரு மணி நேரம் ஆகுதானே. என்னடா சொல்ற, ஒரு மணி நேரம் ஆயிட்டா? ஆமாண்ணே, ஆனா மெதுவா தானே நடந்து போய்கிட்டு இருக்கான். அதனால அவ்வளவு தூரம் தான் போயிருக்கணும்னு கெஸ் பண்ணி சொன்னாங்க. ஒருவேளை அவன் ஏதாவது ரிக்ஷால போயிருந்தோ? அவன் ரிக்ஷால எல்லாம் போயிருக்க மாட்டானே, அவன் கிட்ட காசு இல்ல.
நானே எங்க போகணும்னு கேட்டேனே தம்பி, வரமாட்டேன்னு தான் சொன்னாங்க.
ஓ அப்படியா, சரிண்ணே, நீ சொல்றதும் சரிதான். சரி கார்த்திக், நான் உடனே கிளம்பி வரேன். சரிண்ணே, சீக்கிரமா வாங்க.
தம்பி வருத்தப்படாதீங்க, அந்த தம்பி கிடைச்சிருவாங்க.
சரிண்ணே, ரொம்ப நன்றி. கார்த்திக் என்னன்னு சொன்னான்? தாமிரபரணி ஆத்துப்பாலம் பக்கத்துல தான் நடந்து போய்கிட்டு இருக்கணும்னு ஏதோ ஒரு ஆட்டோக்காரங்க சொன்னாங்கன்னு சொல்றான். சரிண்ணே, வாங்க உடனே போய் பார்ப்போம். இருக்கட்டும் கதிர், நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு. அது எப்படிண்ணே, அவன் காணும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னால நிம்மதியா இருக்க முடியும்? நானும் வரேனே. சரி கதிர், இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது. சரிண்ணே, சாந்தினி கிட்ட சொல்ல மாட்டேன். சரி கதிர், அப்போ வா போலாம். சரிண்ணே.